பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நிறைய பேர் செயற்கை முறையில் ஆண்டவரை தேடுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களா, என்ன அவங்க கிறிஸ்டியன்ஸ் சர்ச்சுக்கே போகாமல் இருக்கிறாங்களேன்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுக்காக சர்ச்சுக்கு போகிறது, பைபிள் படிக்கிறது, ஜெபிக்கிறது அப்படின்னு. பேரண்ட்ஸ் ஏதாவது திட்டுவாங்க, இல்லை நம்ம ஜெபிக்கலைன்னா நமக்கு எதுவுமே நடக்காது, தீமையான காரியம் நடந்துருன்னு சொல்லி பயந்துட்டு பைபிள் படிக்கிறது, உணர்ந்து படிக்கிறது இல்லை, ஆர்டிஃபிஷியலாக படிக்கிறது. இப்படி தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க நம்மளை தள்ளி தள்ளி தான் இந்த காரியத்தை செய்யக்கூடாது, ஆண்டவர் மேலே இருக்கிற அன்புல தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த நாளை நம்ம பார்க்கலாங்க. அப்போ நம்மளே யோசிச்சு பார்க்கலாம், நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஆண்டவரை தேடுறோமா, இல்லை இயற்கையான முறையில் அவர் மேல் இருக்கிற அன்பினால் அவர் நமக்காக சிலுவையில் செய்த தியாகத்தை உணர்ந்து ஆண்டவர் நமக்காக இதையெல்லாம் செஞ்சிட்டாரு, நம்மளுடைய வாழ்வை மாற்றிட்டாருன்னு சொல்லி நம்ம அவர் மேலே இருக்கிற இயற்கையான அன்பினால நம்ம அவரை தேடுறோமான்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாங்க.